வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா செங்கல்பட்டு மணப்பாக்கத்தில் இருக்க கன்னி கோயில் இருக்கேன். அந்த கோயில் வந்து இப்போ தான் வந்திருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இதான் கோபுரம் மேலே இருக்கிறது. இப்போ வேலைப்பாடு நடக்குதுங்க. எங்கள் குலதெய்வ சாமி தான் கன்னி கோயில் தான். இன்றைக்கி கொஞ்சம் காலியாக இருக்குது. ஏன்னா மந்த்து எண்டா இல்லை அமாவாசை முன்னிட்டு யாரும் வரலையான்னு தெரில. நாங்கள் இன்றைக்கி தான் டைம் வந்தோம். ஆடி மாதம் எவ்ரி இயர் இங்கே வருவோம், வருஷம் வருஷம் வருவோம். எங்கள் குலதெய்வம் வந்து இங்கே பொங்கல் வச்சுட்டு தான் போவோம். இன்றைக்கி யாருமே இல்லை, இங்கே எல்லாமே கிடைக்கும். இங்க பாருங்க, கிராமத்து ஜனங்க இளநீர் இருக்குது, பூக்கடை ஃபுல்லாக வேலை நடக்குது. ஒரு சில பேர் ஒரு தான் வந்திருக்காங்க. தெரிஞ்சுங்களா கோபுரம் அழகா பாருங்கள். ஏன்னா நான் இன்னும் நிறைய வீடியோ போடுறேங்க. நிறைய வேலைப்பாடு நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒருத்தர் கூட இல்லை பாருங்கள், காலியாக இருக்குது. இங்கே தான் மொட்டை அடிப்பாங்க. இங்கே யாரும் வரல, நாளைக்கும் வரமாட்டாங்க. ஏன்னா அமாவாசை முந்திட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அந்த பக்கம் இடம் போட்டு பார்த்தீங்களா, இதெல்லாம் மொட்டை அடிக்கிற இடம் தான் அது. பொங்கல் வைக்கிறது இதெல்லாம். இங்கே பொங்கல் கோயில் சுற்றி எங்கே இதெல்லாம் மொட்டை அடிக்கிறது பாட்டில் வச்சுக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், இதுதான் மொட்டை அடிக்கிற இடம். ஓகேவா? இங்கே எல்லாமே கடைங்கள்லாம் இருக்குது. வீட்டில் பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க. போவோம் நம்ம அங்கே. ஓகே, வாங்க. மேலே ஏறுறதுக்கு லேடர் போட்டு மேலே ஏற வேலை நடக்குது. இந்த கோபுரம்லாம் இப்போ தான் கட்டுறாங்க, இன்னும் முடியலை. மேலே பெயிண்டிங் ஒர்க் நடக்குது பார்த்தீங்களா? பெயிண்டிங் ஒர்க் நடக்குது, இன்னும் மூடி இருக்க, உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க. காமிக்கிறேன், பார்த்துட்டு வாங்க. இங்கெல்லாம் நல்ல கூட்டம் இருக்கும். ஆடி மாதம் வந்துச்சுன்னா நல்ல கூட்டம் இருக்கும். இங்கே வந்து ஒரு ஆறு போகுதுங்க. இந்த ஆறில் தான் தண்ணி நிறைய இருக்கும். இன்றைக்கி மழை தண்ணி இல்லாதனால கொஞ்சம் வறட்சியாக இருக்குது. அந்த பிரிட்ஜு இருப்பாங்க, இந்த வழியாக தான் வரும். எங்கள் பசங்களும் இங்கே தான் மொட்டை அடிச்சோம். இதெல்லாம் கடை தான், ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஒரே நிமிஷம். இங்கே எல்லாமே கோயிலுக்கு தேவையானது எல்லாமே இங்கேயே. நம்ம ஒன்றும் இல்லை, வெறும் கையோடு வந்துட்டு பூஜை பண்ணிட்டு போகலாம். எல்லாமே கிடைக்குது பாருங்கள். பாருங்கள், பொங்கல் வைக்கிறாங்க. இன்றைக்கி சொற்ப ஜனங்கள் தான் இருக்காங்க.
வீட்டுல போயிட்டு ஒரு பத்திரிக்கை எடுத்து அதை பீரோல வச்சுடு அப்படியே. என்ன?
பாருங்க, இங்கெல்லாம் பொங்கல் வைக்க வந்தான். கூட்டம் இருந்துச்சுன்னா இது உள்ளே வரவே முடியாது, புகை மண்டலம் மாதிரி இருக்கும். பொங்கல் வச்சுட்டே இருப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்கன்னா புகை மண்டலமாக இருக்கும். இப்போ வைக்கிறாங்க இப்போ பொங்கல். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏ சாமி, சரிங்களா? இதாங்க அம்மனுடைய சோளத்தை காமிக்கிறேன் பாருங்கள்.
இவ்வளோ இடம் அவங்க வச்சு கொடுத்தாங்க.
வெரைட்டி வச்சு நம்ம எப்பவுமே இங்கே எல்லாமே கிடைக்குங்க. இந்த பாருங்க, இதில் கூட சொல்லுவாங்க, அந்த பொங்கல் நுரைச்சி இப்படி வந்துச்சுன்னா என்ன
சாமி பக்கம் பொங்கணும்னு வேண்டிக்குவோம் எல்லாரும்.
சாமி பக்கம் பொங்கணும்னு வேண்டுவாங்க
நாலு திசையிலுமே சாமி இருக்கு.
அப்படின்னு. அதெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே எல்லாமே கிடைக்குது பாருங்கள். ஐயோ அது மறந்துட்டேன் இது மறந்துட்டேன் கிடையாது. எல்லாமே குட்டி பாத்திரத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். வளையல்லேருந்து எல்லாமே இருக்கும். நான் இன்னும் ஒரு ரவுண்ட் வரேன்.
கன்னியம்மன்.
இது இங்கே தான் பொங்கல் வைப்பாங்களா. அடுத்தது அதாவது எங்கள் நைனா அம்மா எல்லாம் கும்பலாக ஃபேமிலியாக வரும்போது அங்கே பொங்கல் வச்சுட்டு இந்த புத்து கோயில் சொல்லுவாங்க. இதுதாங்க, இங்கே தான் புத்தில் பால் ஊற்றும் இருக்குது பார்த்திங்களா. இங்கே தான் அதில் வந்து அங்கே கீழே புத்துன்னு சொல்லி அதில் பால் ஊற்றுவாங்க, முட்டை வாங்கி ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு இங்கே கற்பூரம் தேங்காயெல்லாம் உடச்சிட்டு தான் கிளம்புவோம். இதுவாங்க, இதுதான் அந்த ஆறு. பாருங்க, வறட்சியாக இருக்குது, தண்ணி இல்லை, அதனால தான் இது ஃபுல்லாக தண்ணி இருக்கும், ஃபுல்லாக தண்ணி இருக்கும். நாங்கள் குளிச்சிருக்கோம் இங்கே, மொட்டை அடிச்சுட்டு வந்து இங்கே குளிப்போம். ஃபுல்லாக வறண்டு போயிருக்கு. இங்கேருந்து அது வரைக்கும் தண்ணி இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக வறட்சியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நிறைய செடிங்க வந்துருச்சு. பாருங்க, இந்த பொங்கல் வைக்கிறதுக்குன்னு இதெல்லாம் நாளைக்கு சேல்ஸ் ஆகிடும். இந்த கட்டைங்களாம் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இதெல்லாம் ஒரு வேண்டுதலில் வருவாங்க, ஆடு பலியிடுறது எல்லாம் இங்கே நடக்கும். அப்போ அவங்களுக்கு தேவையானது இதெல்லாம் அது சுள்ளிலேருந்து எல்லாமே கிடைக்குதுங்க. அவங்க பொங்கல் வைக்கிற நேரத்தில் நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு வருவோமே. என்ன இப்போ எல்லாம் கிராமத்து மக்களுங்க, ரொம்ப அதாவது நியாயமாக சேல் பண்ணுவாங்க.
நீங்க தான் புள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சு தானே சொன்னீங்க.
எதுவுமே இவங்க நியாயமாக சொல்லுவாங்க. எல்லாமே விற்குது, எல்லாமே விற்கிறாங்க. கோயிலுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நியாயமான விலையாக தான் விற்பாங்க. இவங்க தான் எல்லாம் இந்த மணப்பாக்கம் கிராமத்து ஆளுங்க. நல்லா பொறுமையாக நம்மளுக்கு தெரியாத கூட செய்வாங்க. கோயில் வேலை நடக்குது பாருங்கள். எல்லா கல் இது என்னம்மா இது இங்கே போட போகிறாங்களா?
கோபுரம்லாம் காட்டுங்க.
மேலே
கோபுரம் காட்டுங்க மொபைலில்.
காமிச்சிட்டுருக்காங்க பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இன்னும் வேலை நடந்துகிட்டே இருக்குது. இந்த பாருங்கள், சீட்டெலாம் வந்து இறங்கியிருக்கு. அப்படியே அந்த கடையெல்லாம் பார்த்துக்குங்க. நான் இப்போ கோபுரம் கிட்ட போகிறேங்க. பார்த்தீங்களா? அது அங்கேருந்து காமிச்சால இது இன்னும் கோபுரம் பாருங்கள். இன்னும் வேலை நடக்குது மேலே.
இது எப்போ முடியுமா? எப்போ முடியும்? ஆ, இன்னும் நிறைய. ஆமாம், இதெல்லாம் இருக்குதா? இதெல்லாம் எடுத்து மேலே ரெடி பண்ணணும். ஷீட்லாம் பாருங்கள், இதெல்லாம் முன்னெல்லாம் இல்லைங்க, ஃப்ரீயாக இருக்கும், உள்ளே போவோம். இப்போது நல்லா டெவலப் ஆகிடுச்சு. இந்த இடம்லாம் காலியாக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் வண்டி ஃபுல்லாக வந்துடும். முன்னெல்லாம் இப்போ அந்த இதெல்லாம் கிடையாது, இந்த பாத்ரூம் அதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் வச்சுருக்காங்க.
ஐயா, கவர் போடுது மாலைங்க.
பாருங்க, எல்லாமே பெயிண்டிங் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இது தேவையான வளையல் வாங்கிக்கலாம். எல்லாமே விற்கிறாங்க. ஒன்றும் இது வாங்கலையே அது வாங்கலையே பயப்பட வேண்டாங்க. எல்லாமே விற்கிறாங்க. எல்லாம் ஒரே நியாயமான விலை தானே. எல்லாமே இந்த மணப்பாக்கம் ஏரியா மக்கள் தான் நியாயமான விலையில் விற்பாங்க. ஒன்றும் பயம் இல்லாமல் நீங்கள் வரலாம். எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் வேலை நடக்குது. இது பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் இதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் ஒரு 6 மாதம் மேலே ஆகலாம். இது என்ன தெரியுதுங்களா? பூட்டு பூட்டாக போட்டிருக்காங்க. இது ஒரு வேண்டுதலுங்க. அதாவது நம்ம கோரிக்கை ஏதோ ஒன்று நிறைவேறணும் அப்படின்ட்டு இங்கே ஒரு பூட்டு போட்டுருவாங்க. அதான் இந்த கேட்டில் இத்தனை பூட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதுதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் தெரியுதுங்களா? இதுதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. உள்ளே போகும்போது நிறைய பூட்டு இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் இந்த சாஞ்சு விழுந்துருக்கு. மழைக்காக கொஞ்சம் உள்ளே தங்கிறது அப்படி இந்த சீட்டெல்லாம் சிலது வந்துட்டு இருக்குது தான் சரியாயிடும். நல்லா இருக்குங்க, பார்த்துட்டு இருங்க. ஏன்னா இது காலியாக இருக்கும்போது தான் நம்ம வீடியோ பண்ண முடியும். அதுக்காக தான் நல்லாயிருக்கு. இப்போ இந்த பில்டிங்லாம் இப்போ கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா? கிராமத்து காய்கறி பாருங்கள், வெண்டைக்காய் எல்லாம் இங்கே விளைச்சது, நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இது பில்டிங் கட்டுறாங்க. இது என்ன கோயில் வரும்னு தெரில, அதை கட்டியிருக்காங்க. சரிங்களா? எப்படி இருக்கும்? இங்கேருந்து கோபுரம் பார்க்கலாமா? நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக. ஓகேவா? நான் இதெல்லாம் நீட் பண்ண பிறகு கொஞ்சம் க்ளீன் பண்ணுவாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணால் சூப்பராகிடும். இன்னும் இங்கெல்லாம் பெட்டி கடைலாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் பெட்டி கடை, டீ கடை எல்லாமே இருக்குது. இன்னைக்கு காலியாக இருக்க தொட்டு இப்படி இருக்குங்க, இல்லாட்டி ஃபுல் க்ரௌடாக இருக்கும். இதெல்லாம் ஜூஸ் கடை அதான் இருக்கும்.
அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எல்லா இடத்துலையும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க. சரிங்களா? இங்கே என்டர்டைன்மெண்ட் கேமும் இருக்குது. இங்கே பசங்க வந்தோன்னா பார்க் பாருங்க, என்டர்டைன்மெண்ட் கேம்லாம் இருக்குது. பசங்க இதெல்லாம் சண்டே ஆனால் டைட் ஆகிடும், சீசன் டைமில் ஃபுல்லாகிடும். இந்த ரேஸ் இது இந்த பசங்க விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். இது போய் எந்த ரூட்டு அந்த பக்கத்து கிராமத்துக்கு என்ன போவோம் அந்த ரூட்லாம் பாருங்கள். குதிரை வண்டி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சண்டே டைமில் கூட்டம் டைமில் ஃபுல்லாகிடும். நல்லா இருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? பெரிய இது எப்படின்னா இப்படி போகும் பாருங்கள் அந்த கேம் இது. அதான் வேறு ஒன்று. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. கடைலாம் பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே கிராமத்து சைடுங்க, ஒன்றும் பயம் இல்லாமல் வாங்கலாம். ஆனால் இதெல்லாம் ஐஸ்கிரீம் லோக்கல் ப்ராடக்ட் தான். ஓகேவா? கூட்டம் கிடையாது இன்றைக்கி, அதனால தான் நம்ம ஜாலியாக சுற்றுறோம். அப்படி போய்ட்டு வந்துடலாம். இது பாருங்கள், பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பானை பொங்கல் இருக்குது, இப்படியே வச்சிடலாம். ஓகே, பொரி இருக்குது, எல்லாமே இருக்குது. சாமிகள், சாமி படம் எல்லாமே விற்கிறாங்க. அதான் ஓகே, எதுனா நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். சோடாங்கெல்லாம் இங்கே நல்லாயிருக்கும். எல்லாம் இங்கே லோக்கல் ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். இவங்களே நீங்களே தயாரிக்கிறது. ரோலிங், அதான் அந்த பழைய மெத்தடை ரோல் பண்ணுவாங்க, அந்த மெத்தடில் கோலி சோடா நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஆனால் நாங்கள் எப்போ இங்கே வந்துட்டால் போகும்போது சோடா வந்து லெமன் கொஞ்சம் சால்ட்டு போட்டு தான் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வெயிலுக்கு வரேன் அப்படின்னு. இதை பாருங்கள், பசங்க வந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறையா இதெல்லாம் பார்த்தா விடுவாங்களா, செலவு வைப்பாங்க ஜாலியாக. நம்மளும் அதெல்லாம் என்ஜாய் பண்ணி வாங்க வேண்டியது தான். இன்றைக்கி கடைலாம் க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது ஜனங்க இருந்தால் தானே வருவாங்க. வரேன் வரணும். இது பாருங்கள், பெரியவர் இருக்கார். எல்லாமே நீங்களே தயாரிக்கிறது சோடா, ஆ அப்படி ரோல் பண்ணுறது. ஓகே, அதுதான் விஷயம். இப்போ நம்ம நேராக கோயில் போகிறோம். சரியா? இங்கெல்லாம் கடை டைட்டாக இருக்கும், கும்பலாக இருக்கும். இங்கெல்லாம் நடக்கவே முடியாதுங்க, அப்படி இருக்கும். இங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க.
ஜனம் வரலன்ட்டு போடல.
அம்மாலாம் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்காங்க. உள்ளே இருக்குது.
எல்லாத்துக்கும் முடியாது பாருங்கள். பசங்க தேவையானதெல்லாம் இருக்குது. பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு பழுத்துரும். ஆமாம், இங்கே வந்து என்னென்னா இந்த கன்னி கோயிலில் மட்டும் இந்த மசாலா வடை இருக்குது பாருங்கள். இந்த மசாலா வடை அடிக்கிறது ஆள் கிடையாதுங்க. இது ஸ்பெஷலுங்க. அது நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மொர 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 மொரன்னு இருக்கும். அது என்னம்மா போடுறீங்க அதில்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
சோம்பு,
சோம்பு,
வெங்காயம், பச்சை மிளகா, கீரை.
கீரை. என்ன கீரை?
அரைக்கீரை.
அரைக்கீரை. சரி.
அரைக்கீரை.
துவரம் பருப்பு?
அதெல்லாம் இல்லை.
கடலைப்பருப்பு போட மாட்டீங்க?
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடலப்பருப்பு, அதோட வந்து சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, அரைக்கீரை.
ஆ ஆ அரைக்கீரை. அரைக்கீரை நல்லா பெருங்காயம்.
ஆமாம். பெருங்காயம், பெருங்காயம்.
அரைக்கீரை நல்லா மைய அரைச்சிடணும்.
சிறுவாக அரிஞ்சிட்டு நல்லா அலசி அதையும் போட்டு இதெல்லாம் போட்டு வடை.
அரிஞ்சிட்டு ம் ம் சூப்பர், ரொம்ப நல்லாயிருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
இந்த கன்னி கோயில் வடைனா அது ஸ்பெஷலுங்க அது.
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும் வடை இங்கே போட்டால். ஆமாம்.
நீங்கள் வாங்க, நான் வரேன்.
ஆ சரி.
நானும் வந்தால் இங்கே வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த மசாலா வடை வச்சு சூப்பராக இருக்கும்.
சரி வாங்க.
இதுதாங்க விஷயம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் வந்து அந்த அம்மா ரெசிபி சொன்னாங்க பாருங்கள், அதிலே ஃபாலோ பண்ணுங்கள். கடலைப்பருப்பு போட்டு சிறுக்கீரையை நைஸாக கட் பண்ணி அந்த வடையில் மிக்ஸ் பண்ணுவாங்களாம். கரெக்டுங்களா? அதான் விஷயம். இதை வந்துட்டோம் நம்ம பழையபடி. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கன்னியம்மனே துணை.